கோவைபுதூர் வித்யாஸ்ரம் பள்ளியில் நடைபெற்ற நவராத்திரி விழா. கொலு பொம்மைகளாக வலம் வந்த மழலை குழந்தைகள். கோவையில் நவராத்திரி பண்டிகையொட்டி கோவைபுதூர் வித்யாஸ்ரம் மழலையர் பள்ளியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொலு பொம்மைகள் போல வேடமிட்டு அசத்தினர். நவராத்திரி பண்டிகையின் போது வீடுகளில் கொலு வைத்து விரதமிருந்து அம்மனை வழிபடுவது வழக்கம். இந்நிலையில் கோவைபுதூர் பகுதியில் உள்ள வித்யாஸ்ரம் மழலையர் பள்ளியில் நவராத்திரி விழா நடைபெற்றது. இதில் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் தேவேந்திரன், நிர்வாகி உதயேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். வித்யாஸ்ரம் பள்ளியின் நிர்வாக இயக்குனர் சௌந்தர்யா ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற விழாவில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொலுபொம்மைகள் போல் வேடமணிந்து அசத்தினர். முன்னதாக தர்மர், அர்ஜுனர், பழனி முருகர், மதுரை மீனாட்சி, கருமாரியம்மன் என தெய்வங்கள் வேடத்தை அணிய துவங்கிய குழந்தைகள் பள்ளியில் வைக்கப்பட்டிருந்த கொலு அலங்காரத்தில் நடைபெற்ற பூஜையில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மழலையர் பள்ளியில் பயிலும் சுமார் 100க்கும் மேற்பட்ட சிறு குழந்தைகள் விழாவில் கொலுபொம்மைகள் போல வேடமிட்டு காண்போரின் கவனத்தை ஈர்த்தனர். இதில் அஷ்டலட்சுமி, தசாவதாரம், அறுபடை வீடு, பஞ்ச பாண்டவர், சிவன், பார்வதி, ராமர் என ஒவ்வொரு குழுவாக தெய்வங்கள் போல வேடமிட்ட குழந்தைகள் தத்ரூபமாக கொலு பொம்மைகள் போல அணிவகுத்து நின்றனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கோவைப்புதூர் வித்யாசிரம் ப்ளே ஸ்கூல்லேருந்து இன்றைக்கி நவராத்திரி செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம என்ன நோக்கத்தோடு பண்ணணும்னா, அழிஞ்சிட்டு வர பாரம்பரியத்தை வந்து குழந்தைங்க எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணோம். இதில் வந்து எல்லா ரிலீஜியன் குழந்தைகளுமே கலந்துருக்காங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாகவே வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. காலையில் 6 ஓ கிளாக்கே வந்து குழந்தைங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அப்போ வந்து இப்போ 12:30 ஆகுது. இப்போ வரைக்கும் மேக்கப் எல்லாம் போயிட்டுருக்கு. குழந்தைங்க எல்லாமே டயர்டாகாமல் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்காங்க. இல்லை 120 ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம தொடர்ந்து 6th இயராக வந்து நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து குழந்தைங்க நம்ம பாரம்பரியத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இங்கே நம்ம கீழே ஆக்டிவிட்டி ரூமில் வந்து கொலு வச்சுருக்கோம். அந்த கொலுவோட மாதிரியே வந்துட்டு நம்ம ஸ்டெப்ஸில் எப்படி நம்ம வச்சுருக்கோமோ எல்லா சாமியும் அதே மாதிரி வந்து குழந்தைகளை வந்து நம்ம ரெடி பண்ணி அவங்கள நிறுத்தி குட்டீஸ் கொலு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டில் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா முருகர், சிவன், பார்வதி, தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மி, ராமர், சீதை, வனவாச ராமர் சீதை, அறுபடை முருகர், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம சிவன் ஃபேமிலி, இந்த மாதிரி எல்லா வேஷமுமே நம்ம போட்டிருக்கோம். நம்ம கொலுவில் என்னென்ன ஸ்டோரிஸ் எல்லாம் வைப்போமோ அந்த ஸ்டோரிஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே நம்ம வந்து வேஷமாக போட்டிருக்கோம் குழந்தைகளுக்கு. அதை வந்து அவங்களுக்கு அப்படியே காமிச்சு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப அவங்களுக்கு ஈஸியாக அதை புரிஞ்சுக்குவாங்க அவங்க அப்படிங்கிற கான்செப்ட்காக நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம்.